வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனை போகிறணுங்க. ரெண்டு மாடும் மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு இது செவலச்சட்டை, ரெண்டாம் நீத்து கெடேரி. கன்று வந்து சுழி சுத்தமான ஹெச்எப் கன்றுங்க, கெடேரி கன்று. இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. பாலெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்க ஆறு அஞ்சுக்கு சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளுக்கு உறுதியாக சொல்கிறேன். அதுலேருந்து பக்குவம் பண்ண போனால் கண்டிப்பாக பால் கூடும். இப்போ கறந்துட்டு கேள்வி கூட பாலை காட்டணுங்க. பால் கறந்துட்டு நல்லா ஊர் ஒரு வாரத்துக்கு பக்கம் பண்ணி ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி கண்டிப்பாக, ஏன்னா இதெல்லாம் பூச்சி மாத்திரை கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டாங்க. ஒரு கீரி பூச்சி மாத்திரை வாங்கி ஒரு மாத்திரை ஒன்று போட்டு நல்லா ரெண்டு நேரம் பக்குவம் பண்ணி நல்லா கறந்தோம்னா கன்று கெடேரி கன்று இன்னொரு பத்து இதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். அப்படி மாதிரி ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லு சந்தோ கெழுடோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மடியே இப்போ தான் உடையுதுங்க. இதில் இந்த மாட்டில் குறையன்னு சொல்லிக்கிற அளவுக்கு என்னங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது சொல்ல வேண்டியதே இல்லை. இருந்தாலும் நம்மளாம் போட்டாலும் பார்த்து வைக்கிறதுனால நம்ம சொல்லிடுறது நல்லது. இது மாடு வந்து அளவான மாடுதான், அது ஒன்றுங்க ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. மாடெல்லாம் ஓரளவுக்கு இருக்குதுங்க. இந்த காம்பில் இந்த மருகு உள் சைடு அது அவர் என்ன சொன்னாருங்கன்னா வாடிச்சு பாருங்க மருகு உள்ள. இது கறக்கிறதுக்கோ கால் தூக்குறதுக்கோ அதெல்லாம் இல்லை, பூரா வாடி இருக்குது. ஷாம்பு வந்து நம்ம தலைக்கு போடுற ஷாம்பு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டாவே வாடிக்கும் விழுந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாசி பெருமன் இருக்குதுல்ல, அது வந்து நல்லா தண்ணி அரைச்சி விட்டு ரெகுலராக ரெண்டு நேரம் கழுவுனாவே பூரா ஊந்துடும். அது ஊந்துட்டு அதுக்கு ஒரு மருந்தும் இருக்குது, மெடிக்கலே தருவாங்க அந்த மருந்து. அதை நான் வீடியோ கூட போடுறேன், ஷார்ட் வீடியோ, அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி வாங்குறவங்க கேட்டாங்க கூட உங்களுக்கு நம்பர் அனுப்பிடுறேன் கொடுத்து உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த மருந்துனால ஒரு தொந்தரவு வராதுங்க. காம்பு கறக்கிறதுக்கோ குணத்துக்கோ எல்லாமே ஃபுல் கேரண்டி. பால் நவ்வாறு லிட்டருக்கு மேலே தான் வரணும். ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு இருக்கிற இடம் சொல்லியாச்சு. திண்டாலும் சொல்கிறேன், திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கறவையெல்லாம் நல்லா வருங்க, எந்த தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. முப்பத்தி ஏழு ரூபா அனுசரித்து தர்றேன். ரெண்டாம் நீத்து கிடையாது கிடையாது கண்ணோட முப்பத்தி ஏழு ரூபா சொல்லிக்கிறேன், அனுசரித்து தர்றேன். ஃபஸ்ட்டு மாடுங்க. செகண்ட் மாடு செனை ஒரு ஆறு மாதம் இருக்கும். பல்லு சேர்ந்த மாடு. ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. மாடெல்லாம் நல்லா பெருவெட்டுங்க. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமான சைஸு. கறவை வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டால் இப்போ பாலை விட்டுட்டாங்க, கறக்கலை. கன்று போட்டால் மனசார ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு மோசம் வராது. அஞ்சு ஆறு மாதம் ஆனால் அஞ்சரை மாதத்துலேருந்து மேலே எவ்வளோ வேணாலும் இருக்குது. நேரான நேரத்தில் சரி இங்கே இழுக்குதுன்னு நீங்கள் மாடு நல்லா கறக்க ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குங்க. இன்னும் நம்ம ரெண்டு மூணு ஈத்துக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை ஒரு மூட்டை வாங்கி ஒவ்வொரு நாம்பு அப்படியே கடிக்கி விட்டு போட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து மாடு நல்லா மனுவாகி ஒரு ரெண்டு மூணு ஈத்துக்கு நம்மளும் வச்சு கறக்கலாம். இப்போ மடி கறவை விட்டு பால் வத்திச்சு. இன்னும் திருப்ப முடியாது. அஞ்சரை மா அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறு மாதம் ஆறரை மாதம் அந்த மாதிரியும் கூட போகலாம். அதனால நம்ம கறவை ஒன்று எதிர்பார்க்க முடியாது. அஞ்சு மாதத்துக்கு மேலே உறுதியாச்சு பார்த்தீங்களா. அடுத்து பல்லு சேர்ந்த மாடுதே இது பாருங்க. இந்த இடத்துல அவங்க பால் விழுந்ததுங்கிறாங்க புண்ணுன்னு. ஒரு சிலர் என்ன சுழியை அழிக்கிறது அப்படிம்பாங்க. அதெல்லாம் சத்தியமே பண்ணி கொடுத்தாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு. இந்த இடத்துல வந்து பால் விழுந்தது. இதில் குறைன்னு சொல்லிக்கலாம். வேணுங்கிற நேரம் தர ஒழுங்கா ஒரு அஞ்சாறு இது நீங்கள் நல்லா கறக்கலாம். தம்புரெல்லாம் அப்படியே கையை தண்டி விழுகுது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் தான் சென மாடு. வேணுங்கிற நேரம் தர கொள்ளுங்க. அடுத்து எப்படி என்னங்கிறத பார்த்து நடப்பில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வீடியோ வரும், ஷார்ட் வீடியோவும் போடுவேன். பார்த்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். ரெண்டு மாடுமே வேணும்னாலும் கேளுங்க, தாரேன்.